காசிகங்கா தீர்த்தம் கொண்ட சராதேவியே, நாங்க கேட்ட வாரம் தர வேணும் சராதேவியே. நாங்க வடமூரி சுத்தி வந்தா சராதேவியே, எங்களுக்கு பாலல் வாரம் தர வேணும் சராதேவியே. நாங்க இளமூரி சுத்தி வந்தோம் சராதேவியே, எங்களுக்கு கேட்ட வாரம் தர வேணும் சராதேவியே. அண்ணாமலையாரே அடிக்கிறாரோ, நம்ம நடிகாரு கரகராரோ.
அப்பா நீங்க சைலன்ஸ் நிறுத்தணும். ஆமா, நீங்க யாரு? எதனால எங்களுடைய நாட்டுக்கு வந்து இந்த கோயில்ல சாமி கும்பிடுறீங்க?
அதோ இந்த சராதேவி கோயிலுக்கு வந்த உடனே 16 கதவும் திறந்து விட்டது.
சரி,
நாங்கள் சாமி கும்பிட்டு விட்டோம்.
இருக்கட்டும். இருந்தாலும் என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க கும்பிடலாமா?
ஏய் கட்டி போட்டு மோனர் போட்டு.
சரி மகாராஜா, யாரு சாமி கும்பிட்டாலும் கட்டி இழுத்துட்டு வர சொல்லிக்கிறார்.
ஆ ஆ அப்படியா?
உடனே வாங்க அரண்மனைக்கு.
கட்டிக்க போட்டு கை கை ஜாட்டா கட்டிக்கவ.
விடுங்க.
ஏய்
பாருங்க, என்னிடத்துல கோயில்ல யாராவது சாமி கும்பிட்டா கட்டி இழுத்துக்கிட்டு வாங்க. ஒண்ணு அனுமதி இல்லாத இவங்க சாமி கும்பிட்டாங்க. அதனால பாரு புடிச்சாந்துக்கிற, நீங்க விசாரணை பண்ணி.
என்னை அடிக்க வேணாம், பிடிக்க வேணாம், என் கோலமண்ணா. என்னை அடித்த நாடிகளெல்லாம் என் அருத குண்ணாதகுதையா.
எங்களை கேட்க எப்ப உள்ள
நாங்கள் அடிப்பட்ட பாலர் இல்ல.
என்னுடைய நாடுமையா, என்னுடைய
டேய்,
என்னைத்தான் சிறுதொண்டார் பக்தான் என்பார்.
ஆனால் சோழ மன்னனே, அம்மா மன்னனே, எனக்கும் 60 வயது ஆகிவிட்டது.
ஆ ஆ
என் நங்கையாளுக்கும் 40 வயது ஆகிவிட்டது.
ஆ
எங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை.
ஆ
சிதம்பரம், சீர்காழி, குற்றாலம், குருநாடுக்கு சென்று அப்படியே வந்தோம்.
ஆ ஆ
உங்க சராதேவி கோயிலை வணங்கினோம்.
ஆ
உங்க காவலாளிகள் என்னை அடிக்க வேண்டாம்.
ஆ.
நான் சிறுதுண்ட பக்தனாகவே.
அப்படியே உன்னுடைய பெயரோ சிறுதொண்ட பக்தன்.
ஆமாம்.
ஏய் இங்க பாருடா, நீ சிறந்தோடாரு யாராரு?
சிறுதொண்ட பக்தனா இருந்தாலும் நீங்கள் எந்தெந்த குலத்துக்கு சென்று நீங்கள் நீராடி வந்தீரோ எங்களுக்கும் என் கன்னிகைக்கும் திருமணம் ஆகி 60 வருடங்கள் ஆகியும் எனக்கும் அவருக்கும் 40 வருடம் ஆகியும் குழந்தைகள் இல்லை.
குழந்தைகள் இல்லை. எங்க மாதிரி நீங்களும் சிதம்பரம் சீர்காழிக்கு செல்றீங்களா?
உங்கள் மாதிரியே நாங்களும் நீங்க எந்தெந்த குலத்தில் நீராடினீர்களோ அந்தந்த குலத்தில் நீராடி விட்டு மறுபடியும் வருகிறோம்.
அப்படி ஆகட்டும்.
அது வரைக்கும் இந்த சோழ நாட்டை உன்னோட பொறுப்பில் விட்டு செல்கிறோம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா. ஆனால் பெண்ணே, இதோ சோழ நாட்டை நம்மளுக்கும்
சாமி. ஆ ஆ
அவங்களுக்கும் பிள்ளை இல்லை என்று நம்ம மாதிரி சிதம்பரம் சீர்காழிக்கு சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம எல்லாம் சென்று நாட்டு மக்களை விசாரித்து நம்மளை ஆட்சி செய்ய வேண்டும் அல்லவா?
அப்படி ஆகட்டும் சாமி.
அரண்மனை
மந்திரி பாடு மரங்கள் எல்லாம் வளரித்தான் அழுவித்தான்.
ஓ
என் மந்திரி, இந்த மாதம் மூன்று மழைகள் பெய்ததா மந்திரி?
ஏன் இங்கே டீ கூட ரெடி பண்ணி தர மாட்றாங்க?
நம்ம நாடு நகரம் எல்லாம் செழித்ததாடா எனது மந்திரி.
நன்றி.
சொல்லுங்க மகாராஜா.
மாதம் 3 மழைகள் பெய்து மாநிலமெல்லாம் செழித்திருக்கிறதா?
ஆமா, நல்லா இருக்குது.
அப்படியானால் யாரோ வருவதை போல தெரிகிறது.
ஆமா, யாரு வராங்கன்னு பாக்கலாம்.
சொல்றாது சொல்றாது.
அனுப்பப்பா.
எல்லாரும் யாரோ வருவதை போல் தெரிகிறது.
ஆமா, தெரியுது, வராங்க.
பார்க்க வேண்டும் அல்லவா? சொல்றாது
வர சொல்லுப்பா.
நாடு நகரம் எல்லாம் செழித்திருக்கிறது.
செழித்திருக்கு.
நாடு களஞ்சியம் எல்லாம் நிரம்பியிருக்கிறது.
அப்படியா?
அப்பேற்பட்ட இது என்ன செய்தாய் நீ?
ஆனால் சோழ நாட்டு மன்னனே, நான் வந்து வைத்த உடனே மாதம் 3 மழைகள் பெய்து மாநிலமெல்லாம் செழித்து உன் கடன்கள் எல்லாம் தீர்த்து இதோ கப்பல் கடன் நிறைஞ்சிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் என்னுடைய நாட்டுக்கு செல்கிறேன்.
ஆ.
நான் வரட்டுமா?
அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாள் இந்த ஆட்சி செஞ்சு இந்த நாடு நகரம் எல்லாம் செழித்து நல்லபடியாக எல்லாம் களஞ்சியம் எல்லாம் ரொம்ப இருக்கிறது அல்லவா? அதில் பாதியை உனக்கு தருகிறேன். பரஞ்சோதி என்று பெயரிடுகிறேன். நீ நல்லபடியாக நீ வாழட்டும்.
அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும். சொல்லலாமா? சென்று வாருங்கள். தங்கையாளே, இதோ சோழ நாட்டு மன்னன் இவள் பொன் பொருளை வைத்துக் கொண்டு என்ன செய்கிறேன்?
ஆ ஆ ஆ
ஆனாலும் இதோ உனக்கு குதிரை மேலே யானை மேலையும் கட்டி நிற்பிருக்கிறார்.
சரி.
அது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா பெண்ணே?
ஆ
சீக்கிரம் கேள் பெண்ணே.
கண்ணை காசு பணத்தை கொஞ்சம் திங்கலாமா பெண்மையிலே? கண்ணை நம்ம கடைவாசல் அண்ணா கொடி கட்டுவாமா?
ஆகட்டும் சாமி,
கண்ணே பொண்ணு பொருளை கொஞ்சம் திங்குவாமா பெண்ணே? கண்ணை இந்த பூலகத்தில் அந்த கோடி கட்டுவாமா?
ஆகட்டும் சாமி.
ஆனால் பெண்ணே,
சாமி.
ஏங்க தூங்குறீங்கன்னா எப்படிங்க? மசாலக்காரர்
ஆனால் சாமி
காசு பணத்தை கொஞ்சம் திங்கலாமா?
முடியாது.
கடைவாசல் அன்னை கொடி கட்டலாம்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
பொன் பொருளை திங்க முடியுமா?
ம்
நம்ம பூலோகத்தில் அன்னை கொடி கட்டலாம்.
கட்டலாம் சாமி.
அப்படி கட்டினாலும் என்ன தெரியும் கேள் பெண்ணே.
கண்ணை சோறு என்று வந்தவர்க்கு நம்ம சோதந்திர மாதம் கட்ட வேணும்.
கன்னிய கஞ்சென்று வந்தவர்க்கு நம்ம கலைத்தீர மாடம் கட்ட வேண்டும்.
டேய் தம்பி இந்தாண்ணே உட்காரா. டேய் டேய் உட்கார்றா, முதுகு தெரியும் இந்தாடா.
கன்னிய பசி என்று வந்தவர்க்கு நம்ம பசி தீர மாடம் கட்ட வேண்டும்.
சாமி கண்ணே.
பசி என்று வந்தவருக்கு பசி தீர அன்னமடமும், கஞ்சென்று வந்தவருக்கு களை தீர அன்னமடமும், சோறென்று வந்தவருக்கு சோகம் தீர அன்னமடமும் கட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அது கட்டினால் மட்டும் போதாது பெண்ணே.
சாமி
இன்னும் தெரிவிக்கிறேன் கேளும் பெண்ணே.
கன்னியங்காயாரம் சங்குமாரம் சரியாக மூணுன்னா இந்த அண்ணன் கோடி பேசும் மோடியம். கன்னியங்காயாரம் சங்குமாரம் ஒருவர் கோவிந்தாதானோ இந்த அண்ணன் கோடி பேசாதோடி. கன்னியாயிரம் சங்குமாரம் சரியாக மூணுன்னா இந்த 5 10 நவமணி பேசுமோடியம்.
குட்டி தண்ணி போய் வாங்கிட்டா அக்காடா. தண்ணி தண்ணி தண்ணி.
இந்த 5000 சங்குமாரில் ஒருவர் போரிந்தாதானால் இந்த 5 10 நவமணி பேசாதோடியம். பெண்ணே தங்கையாலே, நான் தாளனைத்து இட சொன்னா நீ மாட்டாடிக்கு இடுவேன் என்று கூறாமலே. கண்ணே நம்ம இருவர் மானம் ஒரு மானமாகி நம்ம அண்ணன் கொடி கட்டுவோம்.
சுவாமி,
பெண்ணே, சரி.
பொன் பொருளை சுவாமி,
ஆனால் பெண்ணே, 1000 ஜங்குமரும் சரியாக அமுதுண்ணா இந்த அன்னக்கொடி பேசும்.
ஆ ஆ
ஒருவர் குறைந்ததானால் அன்னக்கொடி பேசாது.
ஆ பேசாது.
5000 ஜங்குமரும் சரியாக அமுதுண்ணா இந்த 5 கொத்து நவமணி பேசும்.
ஆ ஆ ஆ
இல்லை என்றால் அதில் ஒருவர் குறைந்ததானாலும் இந்த 5 கொத்து நவமணி அடிக்காது.
ஆ ஆ ஆ நான் ஆ
இப்படி இருந்தாலும் நான் தாசனுக்கு இட சொன்னால் நான் தாசிக்கு தான் இடுவேன் என்று கூறாமல் நம்ம இருவர் மனமும் ஒரு மனமாக வேண்டும்.
ஆ ஆ இருக்க வேண்டும், ஒரு மனதாக இருக்க வேண்டும்.
எப்படி இருக்க வேண்டும்?
அப்படியானால் சுவாமி, இதோ காசுபானத்தை கொஞ்சம் தந்தே
அப்படி ஆகட்டும்.
அப்படியா பெண்ணே? அப்படியா ஆகட்டும் பெண்ணே.
தந்தே. சாமி, கடவாசல் அன்னை கொடி கட்டும்
அப்படி ஆகட்டும் பெண்ணே, அப்படி ஆகட்டும்.
பொண்ணு பொருளை தந்தே தந்தே.
அப்படி ஆகட்டும் பெண்ணே.
சுவாமி, இதோ காசு பணத்தை தந்தேன். நம்முடைய கடவாசல் அன்னக்கொடி கட்டுங்கள் மன்னா.
அப்படியே கட்டிவிட்டோம்.
ஓ
அப்படியானால் யாராவது அரண்மனைக்கு வருகிறாரா பார்க்கலாமா பெண்ணி?
ஆகட்டும் சாமி.
தாசரங்க வந்தாங்களா பாரு.
அண்ணாமலையாண்டி கரகராரோ
அடிக்கரகராரோ சிவனடியாரை
ஒட்டியே ஓட்டுங்கப்பா.
அரோ.
கரகராரோ.
என்ன பொட்டி என்ன பண்ற?